Railway R R B Group D N T P C எக்ஸாமுக்கான previous year question paper வந்து சால்வ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம இந்த கொஷின் பேப்பரில் நைன்ட்டி வரைக்கும் சால்வ் பண்ணியிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்து இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர் பார்க்கலாம். இது class twelve previous year question paper நம்ம சால்வ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? இது பன்னிரெண்டாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்க்கான வீடியோஸும் போட்டுட்ருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. குரூப் டிக்கான test series video class batches அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்ஆர்பி டென் அப்படிங்கிற கூப்பனை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கோம். அல்லது triple nine four three five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு கிடைக்கும். சரி, இன்றைக்கான கொஷின்குள்ளே போயிடலாம். Question number ninety one. A plus B என்பது ஏ என்பவர் பியினுடைய சகோதரர் எனவும், ஏ மைனஸ் பி அப்படின்னா ஏ என்பவர் பியினுடைய சகோதரி அப்படின்னும் மீனிங் வர மாதிரி இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை படிச்சுட்டு நம்ம இதிலிருந்து வந்து ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? எது வந்து லாஜிக் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏ இன்ட்டு பி அப்படிங்கிறது ஏ என்பவர் பியினுடைய தந்தை எனவும் அர்த்தமானால் பின்வரும் நூற்றில் எது எல் என்பவர் கேயினுடைய தந்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல் வந்து கேயினுடைய தந்தைனா பாருங்க, எல் என்பவர் தந்தை அப்படின்னா எல் பெருக்கல் கே அந்த மாதிரி சம்திங் வரணும். சரிங்களா? ஓகே, ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய ஆன்சர்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். எல் வந்து டபிள்யூவினுடைய தந்தை அப்படின்றாங்க. இது வருமா அப்படிங்கிறத பார்க்கணும். எல் வந்து கேவினுடைய தந்தையாக இருக்கணும். எல் என்பவர் கேயினுடைய தந்தை. ஸோ எந்த இடத்துல வருது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எல் பெருக்கல் டபிள்யூ. எல் வந்து டபிள்யூ உடைய தந்தையாக இருக்காங்க. சரிங்களா? டபிள்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கே உடைய சகோதரியாக இருக்காங்க. சரிங்களா? கே உடைய சகோதரியாக இருக்காங்க. கே வந்து பார்த்தோம் அப்படின்னா பியினுடைய சகோதரராக இருக்காங்க. ஸோ இது வருமா? அப்போது டபிள்யூ வந்து கேவுக்கு வந்து சகோதரர் அப்படின்னு வச்சுக்கோங்க. டபிள்யூ வந்து கேவினுடைய சகோதரி. அதே மாதிரி கே வந்து எஃப்இனுடைய சகோதரர் அப்படின்னா இவருக்கு எல் வந்து கேவுக்கும் தந்தையாக தானே இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆன்சர் கரெக்டாக தானே இருக்குது, மேட்ச் ஆகுது இல்லை? எஸ், அப்போ அது வந்து கரெக்டு தான். அதாவது எல் வந்து பேரண்ட்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து டபிள்யூஓ கேஓ இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாமே சிப்ளிங்ஸ், சகோதர சகோதரிகள். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல அந்த மாதிரி வரல. ஸோ இது கிடையாது, இது கிடையாது, ஸோ இது கிடையாது. ஸோ ஆப்ஷன் ஒன்று கரெக்டாக இருக்குது, மார்க் பண்ணிட வேண்டியதுதான். அடுத்து பாருங்கள், ஒரு விருந்தினர் ஹோட்டலுக்குள் நுழையும் போது ஒரு விருந்தினர் ஹோட்டலுக்குள் நுழையும் போது வாயிற்காவலர் அவர்களிடம், ஐயா, இது பொதுவான வசதிகளான சாணா, நடைபாதை, வெள்ளியட் சரை, நீச்சல் குளம் மற்றும் பிற அமைவிடங்கள் குறித்த வரைபடம் அப்படின்னு கூறி வரவேற்கிறார். பின்வரும் எந்த ஊகங்கள் அந்த அறிக்கையில் உள்ளது உள்ளார்ந்தது அப்படின்னு கேட்குறாங்க.
அவர் நுழையும் போது ஒரு மேப் கொடுத்து இந்த வசதிகள்லாம் எங்கள் ஹோட்டலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இதனால என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்? விருந்தினர் அவற்றுள் சில வசதிகளை பயன்படுத்த விரும்பலாமா? ஆமாம், இது இருக்குன்னு சொன்னால் வேணும்னா நீங்கள் இங்கே இருக்க போய் பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான அர்த்தமாக இருக்குது. கட்டண சேவைகள் வழியாக கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வாயிற்காவலர் கேட் வாயிற்காவலர் எதுக்கு வாங்க போகிறார்? அவர் தனியாக சம்பளம் இருக்குது. ஸோ இவர்கிட்ட தான் வாங்குறதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை இவருக்கு எடுத்து கொடுக்க போகிறது கிடையாது சொல்கிறதுனால. அப்போ இது வந்து எது சரியாக இருக்குது? ஒன்று மட்டுமே வந்து உள்ளார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஒன்று மட்டுமே வந்து சரியாக இருக்குது. இப்போ செகண்ட் ஆப்ஷன் கரெக்டு தான். சரியா? அடுத்து கொஷின் நம்பர் நைன்டி த்ரீ பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் பர்மனண்ட் பர்மனண்ட் அப்படிங்கிறத R F P N B T R P F N B M அடுத்து டிஓஇ அப்படின்னு சொல்லிட்டு கோடிங் பண்ணியிருக்காங்க. அடுத்து அத்தாரிட்டி அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிவிஏஆர் பிஹெச்ஒய் யூஐ. ஸோ இந்த மாதிரி கோட் பண்ணால் இஎஸ்டிஏபிஎல்ஐஎஸ் ஹெச்ஐ எப்படி கோட் பண்ண முடியும்னு கேட்குறாங்க. ரைட். ஸோ இது என்ன லாஜிக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த லெட்டர்ஸ் எங்கேயாவது ரிப்பீட் ஆகுதான்னு பார்க்கணும். இது வந்து பதினாறா, இது வந்து அஞ்சு, இது வந்து பதினெட்டு, பதிமூணு, ஒன்று, பதினாலு, ஐந்து, பதினாலு, இருபது. ஓகே, கீழே பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான லாஜிக் வந்து பதினெட்டு, ஆறு, இது வந்து பதினாறு, பதினாலு, ரெண்டு, பதிமூணு, இருபது, பதினஞ்சு, அஞ்சு. ஓகே, ஸோ இங்கே லாஜிக் படி பார்த்தோம் அப்படின்னா என்ன கனெக்ஷன் இருக்குது, மேலே இருக்கிறது கீழே இருக்குன்னு பார்த்தா இங்கே பதினாறு பதினெட்டு, இங்கே பதினாறு பதினெட்டு இருக்குது. ஸோ இது இங்கே வந்திருக்கு, இது இங்கே வந்திருக்கு. இங்கே அஞ்சாவது லெட்டருக்கு அடுத்து ஆறாவது லெட்டர் பண்ணியிருக்காங்க. சேம் இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்று. ஸோ இது லெட்டர்ஸை மட்டும் பாருங்கள், இது இங்கே வந்திருக்கு, இங்கே வந்திருக்கு. யூக்கு அடுத்து வி வருமா? அப்போது இது மூணாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இதையும் நம்ம மூணாக பிரித்தோம் அப்படின்னா இது இங்கே வந்திருக்கு, இது இங்கே வந்திருக்கு, இது இங்கே வந்திருக்கு, இது இங்கே வந்திருக்கு. ஸோ சேம் தான் இங்கேயும் இங்கேயும் நடந்திருக்கு, இங்கே இங்கே. அப்போ அதே மாதிரி இது இங்கே வந்தால் டி, இது இங்கே வந்தால் இ, மறுபடியும் இந்த எஸ்க்கு அடு அடுத்த லெட்டர் வரணும். ஏன்னா ஈக்கு அடுத்து எஃப் வந்திருக்கு அடுத்த லெட்டரு. சரிங்களா? அப்போ இங்கேயும் டி வரணும். ஓகே, ஸோ அதே மாதிரி இங்கே என்ன பண்ணலாம், எல் கொண்டு வந்துடலாம், இங்கே வந்து பி கொண்டு வந்துடலாம். சரி, இது வந்து என்னது ஏ, இது பிக்கு அடுத்து சி வரும், அடுத்து ஹச் எழுதிடலாம், இங்கே ஐ எழுதிடலாம், எஸ்க்கு அடுத்து டி வரும். ஹெச்டிஐன்னு முடியணும், இது எதுவும் முடியல, இது இருக்குது டிடிஎல்சிஏ, நாலாவது ஆப்ஷன் தான் இருக்குது, மார்க் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், கொஸ்டின் நம்பர் நைன்டி ஃபோர். கொடுக்கப்பட்டிருக்கும் அறிக்கைகள் மற்றும் முடிவுகளை கவனமாக படிக்கவும். பொதுவாக அறியப்படும் உண்மைகளிலிருந்து மாறுபட்டிருந்தாலும் கொடுக்கப்பட்ட அறிக்கைகளை உண்மை என்று கருதி கொடுக்கப்பட்ட முடிவுகளில் எது எவை அறிக்கைகளை தர்க்க ரீதியாக பின்பற்றுகிறது என்பதை தீர்மானிக்கவும். அறிக்கைகள் சில கேள்விகள் பதில்கள், சில கேள்விகள் பதில்கள். ஓகே, எல்லா பதில்களும் பத்திகள், எல்லா பதில்களையும் பதில், இது வந்து பத்தி. சில பத்திகள் கட்டுரை. ஓகே, கட்டுரை மார்க் பண்ணியாச்சு. அப்போது சில கேள்விகள் கட்டுரையாக இருக்குமா? சில கேள்விகள் கட்டுரையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சில கேள்விகள் பத்திகளாக இருக்குமா? ஆமாம், பத்திகளாக இருக்கும். அது ஒன்று மட்டும் முடிவாக இருக்குது. ஸோ முடிவு ரெண்டு மட்டும் பின்பற்றுகிறத மார்க் பண்ணலாம். Yes, correct. அடுத்து கொஸ்டின் நம்பர் நைன்டி ஃபைவ் பாருங்கள். ஏ முதல் டி வரையில் நபர்கள் ஒரு வரிசையில் அமர்ந்துள்ளனர். ஆனால் இதே வரிசையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களில் இரண்டு நபர்கள் ஒரு திசையை நோக்கியும் மற்ற இரண்டு நபர்கள் எதிர் திசையையும் நோக்கி அமர்ந்துள்ளனர். பி மற்றும் டி வடக்கு நோக்கி முனைகள் அமர்ந்துள்ளனர். ஏ என்பவர் அவரது அருகாமையில் இடது பக்கம் அமர்ந்திருப்பார் அமர்ந்திருப்பவர் நோக்கியுள்ள அதே திசையை நோக்கியுள்ளார். டி என்பவர் ஏவிற்கு இடது பக்கம் உள்ளார் எனில் வலதுபுறமாக அமைந்துள்ளவர் வரிசை எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இடமிருந்து வலமாக அமர்ந்தவர்கள் வரிசை என்ன? ஸோ ஒரு கேஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது வடக்கு திசை, இது வந்து வடக்கு, இது வந்து தெற்குன்னு வச்சுக்குவோம். சரிங்களா? அப்போது ரெண்டு பேர் சொல்கிறாங்க. அதாவது யார் யார், பியும் டியும் வந்து வடக்கு நோக்கி முனைகள் அமர்ந்திருக்காங்க. ஸோ ஏரோ மார்க் இப்படி போட்டுக்கலாம். இங்கே டி இருக்காங்க. ஸோ பி இந்த சைடு தான் இருக்கணும், டி இந்த சைடு தான் இருக்கணும், இல்லை இன்னொரு லாஜிக்கும் வரும். ஸோ அதில் வந்து டி எங்கே வச்சுக்கிட்டோம், ஏ பி எங்கேயும் வச்சுக்கலாம். ஆனால் இவங்க வந்து இந்த திசையை பார்த்துருக்காங்கன்றதுனால ஏரோ மார்க் போட்டு அந்த திசையை குறிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ ஏ என்பவர் அவருக்கு அருகாமையில் இருக்கணும், இடது பக்கம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு திசைனா மீதி இருக்கிறவங்க எதிர் திசையாக இருக்கணும். அப்போது ஆப்போசிட் சைடில் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க, இங்கே இருக்கிறவங்க ஆப்போசிட் சைடில் இருப்பாங்க. சரியா? அதில் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ என்பவர் என்ன திசையில் உட்காந்துருக்கிறாரோ, ஓகே, அவர் அருகாமையில் இருக்கிறவரும் அவரது அருகாமையில் இடது பக்கம் அமர்ந்திருப்பவர். இப்போ ஏ இங்கே இருந்துச்சு அப்படின்னா ஏ உடைய வலது பக்கம் எது, இடது பக்கம் எது? ஸோ இப்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடம் வந்து யார் இருப்பாங்க? சி இருப்பாங்க. இப்போ சி இருக்கார்லேயே அவரோட திசையை பார்த்து தான் இவரும் உட்காந்துருப்பார். ஓகே, கரெக்டு தான். டி என்பவர் ஏவிற்கு இடது பக்கம் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. டி என்பவர் ஏவுக்கு இடது பக்கமாக நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா இடது பக்கம் தான் இருக்காங்க. சரியா? அப்போ இந்த லாஜிக்கில் பொருந்ததா அப்படின்னு பார்க்கணும். So B A C D, B A C D option ஃபஸ்ட்டில் இருக்குது. B A C D. So okay, correct. Next question பார்ப்போம். கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பில் உள்ள எண் எண்களுக்கு இடையேயான தொடர்பை பொறு போன்று அமைந்துள்ள எண்களினுடைய விருப்பத்தை. இதே மாடல் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அது த்ரீ ஃபார்ட்டி த்ரீன்னு எடுத்துக்கிட்டோம்னா இது செவன் க்யூபோட வேல்யூ, இது சிக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ.
கரெக்டாக? இது பதிமூணு. சரிங்களா? இப்போ இந்த ஏழையும் ஆறையும் கூட்டினா பதிமூணு வரும். செவன் ப்ளஸ் சிக்ஸ் பதிமூணு வந்துடும். இது ஃபோர் கியூபோட வேல்யூ, இது ஃபோர் ஸ்கொயரோட வேல்யூ. நாலையும் நாலையும் கூட்டினா எட்டு ஆயிடுச்சு. அதே மாதிரி இது வந்து த்ரீ கியூபோட வேல்யூ, இது வந்து ஃபைவ் ஸ்கொயரோட வேல்யூ. அப்போ த்ரீயும் ஃபைவையும் கூட்டினா எட்டு ஆயிடுச்சு. சேம் லாஜிக் அப்ளை ஆகணும். இது வந்து ஒரு கியூப் வேல்யூனா கிடையாது, இது கியூப் வேல்யூனா கிடையாது, இதுவும் கிடையாது. ஆனால் two one six cube value six கியூபாக இருக்கும். இது வந்து ஃபோர் சாரி எயிட் ஸ்கொயராக இருக்கும். ஆறையும் எட்டையும் கூட்டினா பதினாலு வருதா? அப்போ இதுதான் answer, fourth option. Next question பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு பின்வரும் மூன்று அறிக்கைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா மருத்துவர்களும் பொறியாளர்கள். இப்போ என்கிட்ட மருத்துவர்கள் இருக்காங்க. எல்லா மருத்துவர்களையும் நான் பொறியாளர்கள்னு கன்சிடர் பண்ணிட்டேன். ஓகே, எந்த பொறியாளரும் வழக்கறிஞர் இல்லை. வழக்கறிஞரை தனியாக வச்சுக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. சரியா? அதை வேணா அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. சில வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள், சில வழக்கறிஞர்கள் ஆசிரியர்களாக இருக்காங்க, அதை மார்க் பண்ணிட்டேன். அப்படின்னா பின்வரும் எந்த முடிவுகள் சரியானவையாக இருக்கும்? சில பொறியாளர்கள் வழக்கறிஞராக இருப்பாங்கன்னா இல்லை, வாய்ப்பே இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. எந்த வழக்கறிஞரும் மருத்துவர் அல்ல, அது சரிதான். வழக்கறிஞர்களுக்கும் பொறியாளருக்கும் சம்மந்தம்னா எல்லா மருத்துவர்களும் பொறியாளர்களாக இருக்காங்க. அப்போது வழக்கறிஞர்களுக்கும் பொறியாளர்களுக்கும் சம்மந்தமும் இல்லைன்னா வழக்கறிஞர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ எந்த வழக்கறிஞரும் ஒரு மருத்துவர் அல்ல அப்படிங்கிறது சரியான முடிவு தான். சில ஆசிரியர்கள் வழக்கறிஞர்கள், ஆமாம், சில வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள்னால் சில ஆசிரியர்கள் வழக்கறிஞர்களாக இருப்பாங்க, சரிதான். அப்போது பி மற்றும் சி வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியானவையாக இருக்குது. அப்போது ஆப்ஷன் ஏவை வந்து மார்க் பண்ணிக்க வேண்டியது ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஒரு பசில் பாருங்கள். ஏபிசிடிஇ அப்படின்னு ஐந்து நிகழ்ச்சிகள் ஒரு நாளுக்கு ஒரு நிகழ்ச்சி வீதம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை நடக்குதாமா. இதே வரிசையில் இல்லாமல் இடையில ஒரு நாள் ஓய்வு விடப்பட்டு மேடையில் அரங்கேற்றப்பட வேண்டும். டி நிகழ்ச்சிக்கு அரங் டி நிகழ்ச்சி அரங்கேறியவுடன் அடுத்த நாள் சி நிகழ்ச்சி நடத்தப்படும். நிகழ்ச்சி ஏ மற்றும் இக்கு இடையில் ஓய்வு நாள் ஆகும். இ மற்றும் சி நிகழ்ச்சிகளுக்கு இடையே இரண்டு நாள் இடைவேளை உள்ளன. பி நிகழ்ச்சி இறுதி நாளில் கிடையாது. மேலும் செவ்வாய் அல்லது வியாழன் ஓய்வு நாள் அல்ல. ஓய்வு நாளை விட்டுவிட்டால் எந்த வரிசையில் நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்படும் கேட்குறாங்க. எனக்கு ஃபைவ் டேஸ் வந்து நிகழ்ச்சி நடக்க போகுது. அதாவது மண்டேல இருந்து Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. சரிங்களா? இப்போது எனக்கு வந்து ஒரு நாள் லீவ் விட போகிறாங்க. நிகழ்ச்சி வந்து நடக்காது. அந்த நிகழ்ச்சிக்கு லீவ் விட போகிறது எந்த நாள்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிகழ்ச்சி லீவ் விட்டுட்டு ஃபைவ் டேஸ் மட்டும் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஏபிசிடி அப்படின்னு ஐந்து நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. இப்போ டி நிகழ்ச்சி அரங்கேறியவுடன் அடுத்த நாள் சி நிகழ்ச்சி நடத்தப்படணும். டி நடந்தால் அடுத்த நாள் சி நடக்கணும். சரியா? நிகழ்ச்சி ஏவுக்கும் ஈக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் லீவ் இருக்குது. ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இ மற்றும் சி நிகழ்ச்சிகளுக்கிடையே இரண்டு நாள் இடைவெளி உள்ளது. ஈக்கும் சிக்கும் பார்த்தோம் அப்படின்னா டூ டேஸ் கேப் இருக்கணும்.
ஓகே, ஈக்கும் சிக்கும் இடையே ரெண்டு நாள் கேப் இருக்கணும். சரி, பி நிகழ்ச்சி இறுதி நாளில் கிடையாது. அப்போ பி வந்து கடைசியில் நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பி வந்து கடைசியில் இங்கே வராது அப்படிங்கிறத பொசிஷன் எடுத்துடலாம். செவ்வாய் அல்லது வியாழன் ஓய்வு நாள் அல்ல. அப்போது வந்து இங்கேயும் லீவ் கொடுக்க முடியாது, செவ்வாய்க்கிழமையும் கொடுக்க முடியாது, வியாழக்கிழமையும் லீவ் வந்து வைக்க முடியாது. ஓகேவா? இப்போது இப்போ நம்ம இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை பொஷ் பொசிஷன் பண்ணலாமா? இப்போ வந்து ஏ வந்து ஏ ஏ வந்து ந நடக்குது, ஃபஸ்ட்டு நாள் இங்கே நடக்குது அப்படின்னா அடுத்த நாள் லீவ் வருமா? ஏன்னா லீவ் வரும், அடுத்து இ நடக்கும். ஆனால் ஏவை இங்கே மண்டே நடக்குதுன்னு நினச்சோம் அப்படின்னா டியூஸ்டே லீவ் விட முடியாது. ஓகேவா? அடுத்த நாள் லீவ் வரணும். ஓகே, அப்போ ஏ இங்கே போட்டோம்னா அடுத்த நாள் லீவ் விடணும், போட முடியாது. சரிங்களா? அதே மாதிரி வெனஸ்டே ஏ போட்டோம்னா டியூஸ்டே லீவ் விடணும், போட முடியாது. ஒருவேளை ஏவை வந்து நம்ம இங்கே வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, டியூஸ்டே நடக்குதுன்னு வச்சுக்கிறோம். சரிங்களா? இன்னொரு கேட்டகரியில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏவை வந்து நம்ம என்ன பண்ணலாம், டி வியா வியாழக்கிழமை நடக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஏ வந்து வியாழக்கிழமை நடக்குதுன்னா அடுத்த நாள் லீவ் விட்டுறலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இங்கே வந்து லீவ் வெனஸ்டே லீவாக இருக்கும், இங்கே வந்து ஃப்ரைடே லீவாக இருக்கும். ஓகேவா? ஏ முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன நடக்கும்? இ நடக்குமா? அடுத்த நாள் இங்கே இ வருமா? இந்த லாஜிக் படி. சரி, அடுத்து பாருங்கள், வேறு என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது? டி நடந்ததையும் சி நடக்கணும். இப்போ வந்து இங்கே டி போட்டோம் அப்படின்னா இங்கே சி வருமா? வரும் தானே, ஏன்னா வேறு எங்கேயும் போட முடியாது. டி நடந்ததையும் சி நடக்கணுன்றாங்க. சரியா? ஆனால் இங்கே போட முடியாது, இங்கே ஏன்னா கேப்பும் இல்லை. ஸோ ஒரு வேளை நம்ம இங்கே டி நடக்குது, இங்கே சி வந்து நடக்குது அடுத்த நாள் என்ன போட முடியுமா? போடலாம்ல. சரி, இப்போ வேறு என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது? ஈக்கும் சிக்கும். ஸோ இந்த லாஜிக்கில் இதை இங்கே அப்ளை பண்ண முடியாது. டியும் சியும் அடுத்தடுத்த நாளில் நடக்கும்னு சொல்லிவிட்டு இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. சரியா? இது வராது. அப்போ இது மேட்ச் ஆகுமான்னு கேட்டால் எஸ் ஆகும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல டிசி, அப்போ இங்கே இன்னொரு நிகழ்ச்சி என்ன இருக்குது? பி இருக்குது. பி இங்கே நடத்தலாமா? பி இங்கே நடத்த முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஈக்கும் சிக்கும் இடையே கேப் வந்து டூ டேஸ் இருக்கணும், இரண்டு நாட்கள் இடைவெளி இருக்கணுன்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சியை வந்து பார்த்திங்க அப்படின்னா டியும் சியும் நடக்கணும். ஸோ இங்கே ஆல்ரெடி டூ டேஸ் கேப் இருக்குது. சி இங்கே போட்டோம்னா டி இங்கே வந்துடும். சரிங்களா? ஓகே, அப்போது டூ டேஸ் கேப் ஆகிடுச்சு. இந்த லாஜிக் கரெக்டாக இருக்குது, இந்த லாஜிக் கரெக்டாக இருக்குது, இந்த கண்டிஷன் இங்கே வந்துருச்சு. இப்போ பியை தூக்கி மண்டேயில் போட்டுக்கலாம். இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. பி வந்து கடைசியில் வராதுன்னு தானே சொன்னாங்க, ஃபஸ்ட்டாக நடக்கட்டும்ல, நடக்கலாம். அப்போ இந்த ஆப்ஷன் வருதா பாருங்கள். அதாவது B D C A E, B D C ஏஇ இங்கே சி ஏன்னு இருக்குது. ஸோ ஆப்ஷன் த்ரீயாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துடலாம். எஸ், மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அடுத்து கொஷின் நம்பர் நைன்டி நைன் பாருங்கள். ஏபிசிடிஇஎஃப்ஜிஹெச் மற்றும் ஹச் ஆகிய எட்டு நபர்கள் ஒரு செவ்வக வடிவ மேஜையில் மையத்தை விட்டு விலகி இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு செவ்வகம் வரைஞ்சிட்டு, ஸோ இது வந்து கார்னரில் உட்காந்துருக்காங்களா இல்லை சென்டரில் தான் உட்காந்துருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மையத்தை நோக்கியா விலகியான்னு பார்க்கும்போது விலகி இருக்காங்க. சரி, அடுத்து படிங்க. ஏ மற்றும் ஜிக்கு இடையே இரு நபர்கள் இருக்காங்க. ஜி என்பவர் ஒரு செவ்வகவுடைய மேஜையினுடைய குறுகிய பக்கங்களில் இருக்கிறாரு. சி என்பவர் மூலைகளில் ஒன்றில் அமர்ந்திருக்கிறாங்க. இப்போது மூலைகள்லையும் உட்காந்துருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ ஏரோ மார்க் வெளியே ஏன் போடுறோம் அப்படின்னா மையத்தை விட்டு விலகி இருக்காங்கன்றதுனால இப்படி வெளியே போட்டிருக்க மட்டும் எட்டு பேரோட பொசிஷன் மார்க் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு கண்டிஷன் இந்த மாதிரி வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலாம், இன்னொன்று இன்னொரு கேசஸ் நம்ம வரைஞ்சி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது கொடுத்துருக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டில் டைரெக்டாக ஏதாவது ஒரு பொசிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை படிக்கணும். சரிங்களா? ஏன்னா குறுகிய பக்கங்கள் இருக்காங்களா, மூலையில் உட்காந்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்கணும். செவ்வகவுடைய மேஜைன்னா குறுகிய பக்கங்களில் ஒன்றில் அமர்ந்துள்ளார். யார்? ஜி. அப்போ ஜியை வந்து இந்த இடத்துல பொசிஷன் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இங்கேயும் போடலாம், இங்கேயும் போடலாம். குறுகிய பக்கங்களில் ஒன்றில் இருக்கார். ஸோ இது வந்து குறுகிய பக்கம், இது நீளமான பக்கம், இது வந்து குறுகிய பக்கம். இப்போ ஜியை வந்து இங்கே பொசிஷன் பண்ணிட்டோம். அப்போ ஜி வந்து பார்த்திங்கன்னா ஏ மற்றும் ஜிக்கு இடையில் இரு நபர்கள் உள்ளனர். வேறு என்ன சொல்கிறாங்க? அதே மாதிரி வேறு ஏதாவது ஜியோட கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள். பாருங்கள், ஹச் என்பவர் ஜி என்பவரினுடைய இடது பக்கம் மூன்றாவதாக இருக்காங்க. ஜியினுடைய இடது பக்கம் இது ஒன் டூ த்ரீ, மூணாவது இடம் இங்கே. ஸோ இங்கேயும் அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஜிக்கு இடையே இரு நபர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜியோடது இங்கே இருக்குது ஜி. இப்போ ஜியை மட்டும் மார்க் பண்ணி நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா அது அவரோட பொசிஷன் தான் நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். அதை வச்சு நம்ம மற்றவங்களோட பொசிஷனை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஏ மற்றும் ஜிக்கு இடையே இரு நபர்கள் உள்ளனர். சரிங்களா? அப்போது இங்கே இங்கே வந்து போட முடியாது, இரண்டு நபர்கள் கேப் இல்லை. அதே மாதிரி இந்த சைடு எடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து போடலாம், ஏவை வந்து நம்ம பொசிஷன் பண்ணலாம். ஸோ இப்போ ஏவை வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ வேறு என்ன ஸ்டேட்மெண்ட் இருக்குது? பி என்பவர் மேஜையினுடைய நீளமான ஒரு பக்கத்தில் இ என்பவருக்கு உடன் அமர் அடுத்து அமர்ந்துள்ளார்ன்றாங்க. அப்போது நீளமான பக்கம் அப்படின்னா பி வந்து இங்கே வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கே வைக்கலாம். சரியா? ரெண்டு லாஜிக் வரும். அப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா இ கூட உக்காந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இ என்பவருக்கு பக்கத்தில் இருக்காங்கன்றாங்க. இங்கே ஏ வந்துடுச்சு, அப்போ இங்கே தானே இ வரும். இப்போ இங்கே பி இருக்குது, இங்கே பக்கத்தில் இங்கே தானே இ போட முடியும். இவங்க தான் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்காங்கன்றதை சொல்கிறாங்க. அப்போது இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா? அடுத்து பி என்பவர் டி என்பவருடைய இடது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. பி என்பவர் டி என்பவரினுடைய இடது பக்கம் இடது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. டியினுடைய இடது பக்கம். சரி, வேறு ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களா? டி என்பவருக்கு எதிரில் அமர்ந்திருக்கிறவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு என்ன இருக்குது? சி என்பவர் மூலையில் ஒன்றில் அமர்ந்திருக்கிறாங்கிறாங்க. ஸோ சியை வந்து இங்கே பொசிஷன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் சி மூளைனா இங்கே வந்து பொசிஷன் பண்ண முடியும். ஸோ இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணதுனால நம்மளால், சரிங்களா, பி என்பவர் டி என்பவரினுடைய இடது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாருன்னு வரணும். ஓகே, ஸோ நம்ம டியை இங்கே பொசிஷன் பண்ணோம் அப்படின்னா வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாருன்னு வரும். இதே டியை இங்கே பொசிஷன் பண்ணும்போது இந்த இமேஜில் பார்த்தோம்னா இடது பக்கத்துலன்னு வருது. ஓகே, அப்போ இன்னொருத்தர் யார் இருக்காங்க? எஃப். அப்போ எஃப் இங்கே போட்டுடலாமா? சரி, அப்போ இந்த டயக்ராம் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வராது, ஏன்னா இது வலது பக்கத்தில் வருது, வலது பக்கத்தில் வருது, வராது. சரிங்களா? ஸோ இவங்க லாஜிக் படி, அதாவது சி வந்து மூலையில் ஒன்றில் அமர்ந்திருக்கிறாரு, மேலும் அவர் பி அல்லது டிக்கு அருகாமையில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஏன் சார் டி வந்து இங்கே போடக்கூடாதா அப்படின்னு கேட்டால், இங்கே போட்டோம் அப்படின்னா சிக்கு அருகாமையில் வந்துடுவார். சரிங்களா? சிக்கு அருகாமையில் வந்துடுவார். ஓகே, அப்போ இங்கே போட முடியாது. ஸோ அதே மாதிரி டியை இங்கே போட்டோம் அப்படின்னா அவர் சிக்கு அருகாமையில் வந்துடுவார். சி சரியா, அப்போ இங்கேயும் போட முடியாது. அதனால தான் நம்ம டியை இங்கே போட்டிருக்கோம். ஸோ இந்த டயக்ராம் வச்சு பார்க்கும்போது டி என்பவருக்கு எதிரில் அமைந்திருக்கவங்க யாருன்னு கேட்டால் ஜி தான் எதிரில் இருக்கிறதா ஆப்போசிட். ரைட்டா? அடுத்து லாஸ்ட் ஒன், பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கும். இழு, ஓட்டு, வெட்டு. சரிங்களா? அப்புறம் வழுக்குன்னு சொல்கிறாங்க. புல், டிரைவ், கட்டு அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஆக்ஷன். இது வந்து ஒரு செயல், இழுக்கிறது, வெட்டுறது, ஓட்டுறது. வழுக்குது அப்படிங்கிறது ஆக்சிடென்ட் ஆனால் தானே வந்து நமக்கு வந்து வழுக்கி விழுந்துட்டேன், அது வந்து ஒரு ஆக்சிடென்ட். ஸோ அதுதான் வித்தியாசப்படுது, அதனால் அதை மார்க் பண்ணிக்கலாம், ஆப்ஷன் டூ. சரிங்களா? ஸோ இந்த கொஷின் பேப்பரையும் நம்ம வந்து நூறு கொஷினில் இருக்கக்கூடிய ஆப்டிடியூட் ரீசனிங் முடிச்சாச்சு. ஜிஎஸ் கொஷின்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Thank you.